திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பஜார் வீதியில் முன்னறிவிப்பின்றி ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் கடந்த 5 மாதங்களுக்கு முன் கழிவுநீர் கால்வாய்களை சேதப்படுத்தியதால் கழிவுநீர் செல்ல வழி இல்லாமல் மனித மலம் மற்றும் கழிவுநீர் குளம் போல் ஆங்காங்கே தேங்கி குடிநீரிலும் கலப்பதாக குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்கள். மேலும் இந்த தேங்கிய கழிவுநீரால் அப்பகுதி பொதுமக்களுக்கு நோய் தொற்றும் அபாயமும் ஏற்படும் நிலை உள்ளதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நேரில் ஆய்வு செய்து கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தார்கள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வீரியபாளையம் கிராமம் மகி காம்ப்ளெக்ஸ் லட்சுமப்பட்டினத்தில் உள்ள தனியார் கிரானைட் சுரங்க திட்டம் இணைப்பதற்கு கருத்து கேட்பு கூட்டம் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி, மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ஜெயக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சமூக ஆர்வலர் முகிலன் கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது, கரூர் மாவட்டத்தில் வெப்பநிலை அதிகமாகி வருவதால் பசுமை அழிந்து வருகிறது. ஆகையால் சமூக ஆர்வலர்கள் கல்குவாரிகள் தேவையில்லை என்ற கருத்தை தெரிவித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் கிரானைட் குவாரி உரிமையாளர்கள், ஊர் பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள பாண்டி பத்திரம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆடி மாத திருவிழாவை ஒட்டி பாரிவள்ளல் இளைஞர் மன்றத்தால் 18ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் பந்தயத்தில் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த மாங்கால் கூட்டுச்சாலை அருகே மாத்தூர் கிராம பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் சந்தோஷ்குமார் என்பவர் தனது வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற நிலையில் பைக்கை கொள்ளையடித்து சென்றவர்கள் பைக்கின் சைடு லாக் உடைக்க முடியாததால் சிறிது நேரம் எடுத்து சென்று அப்பகுதியிலேயே பைக்கை விட்டுவிட்டு சென்றனர். தற்போது இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியம் திருக்கண்ணங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணிக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான தேசிய விருது மற்றும் சான்றிதழ் மத்திய அரசு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து கீழ்வேளூர் லயன்ஸ் சங்கம் சார்பில் இந்த விருதுக்கு பாராட்டு விழா நடைபெற்ற நிலையில் இதில் அவருக்கு சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் லயன்ஸ் சங்க இயக்குநர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டத்தில் வரும் வடகிழக்கு பருவமழையை கருத்தில் கொண்டு மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி பள்ளி மாணவர்களை கொண்டு வேலூர் கோட்டை அருகே உள்ள காந்தி சிலை முதல் வெங்கடேஸ்வரா பள்ளி வரை நடத்தப்பட்டது. இப்பேரணியை வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் கவிதா கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் குடிநீர் தர பரிசோதனை, கள பரிசோதனை பெட்டி மூலம் விளக்கி காட்டப்பட்ட நிலையில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு குறித்த விளக்க நோட்டீஸ்களும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் மற்றும் அணுக்கூர் ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்கள் நடைபெற்றது. இம்முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பெச்சாவ் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு மனுக்கள் மீதான நடவடிக்கைகளை தொடர்புடைய அலுவலர்கள் மேற்கொள்ள அறிவுறுத்தினார். மேலும் இம்முகாமில் பதியப்படும் அனைத்து மனுக்களுக்கும் ஒரு மாதத்திற்குள் தீர்வு காண நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பாலாநந்தல் வழியாக செல்லும் ஊரக சாலை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். கடந்த சில வருடங்களாக மங்களத்திலிருந்து கீழ்பாலாநந்தல் வழியாக மேல் பாலாநந்தல் செல்லும் ஊரக சாலை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். ஆகையால் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மயிலாடுதுறை பஜனை மட தெரு அருகே உள்ள சந்தில் டாஸ்மாக் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இதற்காக அந்த வழியாக பழைய ஸ்டேட் வங்கிக்கு செல்லும் சாலையை குறுக்கே தடுத்து ஆக்கிரமிப்பு அங்கீகரிக்கப்படாத பாராக செயல்பட்டு வந்த நிலையில் இந்த பகுதியை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையருக்கு பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் என்பவர் கடந்த 21ஆம் தேதி ஆன்லைன் மூலமாக புகார் அனுப்பினார். இந்நிலையில் நகராட்சி நகர் அமைப்பு ஆய்வாளர் தனராஜ் தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் இந்த மதுபான கூட ஆக்கிரமிப்புகளை பொக்லைன் இயந்திரம் மூலம் முழுமையாக அகற்றினர்.